G R C jewellers Kanchipuram வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
இந்தியாவின் காஷ்மீரில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகளை படுகொலை செய்த பயங்கரவாத தாக்குதலில் ஈடுபட்டவர்களில் இருவர் பாகிஸ்தானைச் சேர்ந்தவர்கள் என்று இந்தியாவினால் அறிவிக்கப்பட்ட நிலையில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான உறவு மிகுந்த பதற்றமாக உருவாகி வருகின்றது. இரண்டு நாடுகளுக்கும் இடையில் ஒரு யுத்தம் மூண்டுவிடுமா என்கின்ற அளவுக்கு நிலைமை தீவிரமாகிக் கொண்டு வருகின்றது. ராஜதந்திர நடவடிக்கைகளை இரண்டு தரப்புகளுமே கடுமையாக்கி வருகின்ற அதே நேரம் இராணுவ நடவடிக்கைகளுக்கான தயார்படுத்தல்களும் ஏட்டிக்கு போட்டியாக இடம்பெற்று வருகின்றன. இந்த நிலையில் இந்தியாவின் பதில் நடவடிக்கை எப்படி அமையப் போகின்றது என்பதுதான் இன்று பலருக்கும் இருக்கின்ற கேள்வி. இந்தியாவின் பதிலடி இஸ்ரேல் பாணியிலான பதிலடியாக இருக்கும் என்பதுதான் பலரது அனுமானமாக இருக்கின்றது. இஸ்ரேல் மீது யாராவது தாக்குதலை மேற்கொண்டால் இஸ்ரேல் எப்படி அதற்கு பதில் தாக்குதலை வழங்குமோ அதே பாணியிலான தாக்குதலை இம்முறை இந்தியா மேற்கொள்ளும் என்று இந்திய போரியல் வல்லுநர்கள் கூறுகின்றார்கள். அது எப்படி என்றுதான் இன்றைய உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் சுருக்கமாக நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலில் இஸ்ரேல் மீது யாராவது தாக்குதலை மேற்கொள்ளும் பட்சத்தில் இஸ்ரேல் தனது பதில் நடவடிக்கையை எப்படி மேற்கொள்ளும் என்று பார்ப்போம். முதலாவது, இஸ்ரேலின் எதிரிகள் என்று யாராவது வந்துவிட்டால் அந்த தரப்பின் மீது இஸ்ரேல் இரக்கமே காண்பிக்க மாட்டாது. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு தனது எதிரிகளை அழிப்பதில் இஸ்ரேலுக்கு ஒரு துளி கூட தயக்கம் இருக்க மாட்டாது. இஸ்ரேலின் மீது ஏன் கை வைத்தோம் என்று அதனது எதிரிகள் நினைத்து நினைத்து கவலைப்பட்டு நடுங்கும் அளவுக்கு இஸ்ரேலின் பதிலடி இருக்கும். உலகின் எந்த ஒரு நியாயத்திற்குமே துளியும் கட்டுப்படாமல் இஸ்ரேல் தனது பதிலடியை வழங்கும். இரண்டாவதாக, இஸ்ரேல் மீது ஏதாவது ஒரு தரப்பு தாக்குதலை மேற்கொண்டு விட்டால் தாக்குதல் மேற்கொண்ட அந்த தரப்பின் மீது பதில் தாக்குதலை மேற்கொள்ளுவது என்பதை கடந்து அந்த தரப்பு சார்ந்த அனைத்து உட்கட்டுமானத்தையுமே சிதைத்துவிடும் இஸ்ரேல்.
அதற்காகவென்றே தனியான ஒரு கோட்பாட்டையே தனதாக வைத்துள்ளது இஸ்ரேல். அந்த கோட்பாட்டின் பெயர் டஹியா டாக்ட்ரின். எதிரி சார்ந்த பொதுமக்களின் வாழ்விடங்கள், கல்லூரிகள், வைத்தியசாலைகள், வீதிகள், அவர்களுக்கான நீர் வழங்கல்கள் என்று எதையுமே விட்டு வைக்காமல் அனைத்தையுமே துண்டு துண்டாக சிதறடிப்பது. இதுதான் இஸ்ரேலின் டஹியா டாக்ட்ரின். காசாவின் இன்றைய நிலையை பார்த்தால் இஸ்ரேலின் டஹியா டாக்ட்ரினின் உண்மையான தாற்பயம் உங்களுக்கு விளங்கும். இஸ்ரேலின் நடவடிக்கை என்று வந்ததும் லெபனான் அச்சப்பட்டு நடுங்குவதை பார்த்தால் இஸ்ரேலின் டஹியா கோட்பாட்டின் பயங்கரம் உங்களுக்கு புரியும். அடுத்ததாக இஸ்ரேல் மீது யாராவது கை வைத்தால் அந்த நடவடிக்கையை மேற்கொள்ளுகின்றவர்கள் முதற்கொண்டு அந்த நடவடிக்கைக்கு கட்டளையிட்டவர்கள், அந்த நடவடிக்கைக்கு உதவியவர்கள், கைதட்டியவர்கள், பாராட்டியவர்கள் என்று அத்தனை பேரையும் இஸ்ரேலிய உளவு பிரிவு துரத்தி துரத்தி வேட்டையாடிவிடும். உடனடியாக மாத்திரமல்ல, என்றைக்காவது ஒரு நாள் அந்த நபரை குறிவைத்து தாக்கி அழித்துவிடும் மொசாட் என்கின்ற இஸ்ரேலின் உளவு பிரிவு. தமிழில் கொம்பேறி மூக்கன் என்று ஒரு பாம்பு பற்றி கூறுவார்கள். ஒரு மனிதனை அந்த பாம்பு கொத்தி கொன்றுவிட்டால் அந்த மனிதன் இறந்து அந்த மனிதனின் உடல் சுடுகாட்டில் எரிக்கப்படும் வரை அல்லது புதைக்கப்படும் வரை அந்த பாம்பு துரத்திச் சென்று அதனை பார்த்து ரசித்து பழி தீர்க்கும் என்று கூறுவார்கள். இஸ்ரேலின் உளவு பிரிவை இந்த கொம்பேறி மூக்கன் பாம்புடன் ஒப்பிட்டு பேசுவார்கள். இஸ்ரேல் மீது கை வைக்கின்றவர்களை அவர்களது மரணம் வரை துரத்திச் சென்று வேட்டையாடுவார்கள் மொசாட் உறுப்பினர்கள். அடுத்ததாக இஸ்ரேல் தனது எதிரிகளின் பொருளாதாரத்தை நிர்மூலமாக்குவதற்கென்றே சிறப்பு பிரிவுகள் பலவற்றை உருவாக்கி வைத்திருக்கின்றது. உதாரணத்திற்கு ஷுராத் ஹடின் என்கின்ற ஒரு பிரிவு இருக்கின்றது. ஒவ்வொரு நாடுகளிலும் உள்ள சட்டங்களை பாவித்து எதிரிகளின் நிதி மூலங்களை சிதைப்பதுதான் இந்த ஷுராத் ஹடின் பிரிவின் பணி. அந்த நாடுகளின் சட்டங்களை கடந்து எதிரிகளின் நிதி மூலங்களை சட்ட விரோதமாக குறிவைப்பதற்கென்றும் இஸ்ரேலில் பல ரகசிய பிரிவுகளும் செயற்பட்டு வருகின்றன. அதேபோன்று இஸ்ரேலின் எதிரிகளை குறிவைக்கின்ற சைபர் தாக்குதல்களை மேற்கொள்ளுவது, உளவியல் நடவடிக்கைகளை மேற்கொள்ளுவது என்று பலவிதமான செயற்பாடுகளை இஸ்ரேல் தனது எதிரிகள் மீது இடைவிடாமல் மேற்கொண்டபடி இருக்கும். இவை அனைத்தையும் விட இஸ்ரேல் நீண்ட காலமாக தனதாக வைத்திருக்கின்ற ஒரு இலக்கை இஸ்ரேல் மீதான ஒரு தாக்குதல் இடம்பெறுகின்ற தருணத்தை பயன்படுத்தி அது நிறைவேற்றிவிடும். இஸ்ரேல் மீது யாராவது ஒரு தாக்குதலை மேற்கொள்ளுகின்ற பட்சத்தில் இஸ்ரேல் மீதான அந்த தாக்குதல் இடம்பெறுகின்ற சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அது தனது நீண்டகால இலக்கை இலகுவாக நிறைவேற்றிவிடும்.
உதாரணத்திற்கு காசாவை அழித்தொழித்து காசாவை மனிதர்கள் வாழ முடியாத பிரதேசமாக மாற்றி அதனை இஸ்ரேலுடன் இணைப்பது என்பது இஸ்ரேலின் நீண்டகால இலக்கு. அக்டோபர் ஏழு தாக்குதலால் ஏற்பட்ட நியாயப்பாடுகளையும் உலக அபிப்பிராயங்களையும் பயன்படுத்தி அதனை நிறைவேற்றி வருகின்றது இஸ்ரேல். ஜெருசலேமை கைப்பற்றுவது என்பது இஸ்ரேலின் நீண்டகால கனவாக இருந்து வந்தது. ஜெருசலேமை கைப்பற்றுவது என்பது அவர்களது நிறைவேறாத இலக்காகவே பல தசாப்த காலமாக தொடர்ந்து இருந்து வந்தது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இஸ்ரேல் மீது அரபு நாடுகள் மேற்கொண்ட போரை தொடர்ந்து அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொண்டு ஜெருசலேமை கைப்பற்றி தனதாக்கிக் கொண்டது இஸ்ரேல். பாகிஸ்தானுக்கு எதிரான இந்தியாவின் இராணுவ நடவடிக்கை என்பது இம்முறை இஸ்ரேலின் பாணியில் தான் இருக்கப் போகின்றது என்று கணிப்பிடுகின்றார்கள் போரியல் ஆய்வாளர்கள். இஸ்ரேலின் டஹியா டாக்டின் என்கின்ற கோட்பாடு போலவே பாகிஸ்தானுக்கான நீர் வழங்கலை தடுப்பதுடன் ஆரம்பமான இந்தியாவின் பாகிஸ்தானுக்கு எதிரான நடவடிக்கை இம்முறை பாகிஸ்தான் நினைத்து பார்க்க முடியாத வரிகளை சுமக்கக்கூடிய அளவுக்கு காத்திரமானதாக இருக்கும் என்றே இந்திய போரியல் ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். இம்முறை இந்தியாவின் நடவடிக்கை வெறுமனே பாகிஸ்தானுக்கு வரியினை வழங்குவதாக மாத்திரம் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை போல பாகிஸ்தான் தனது ஒரு பிரதேசத்தை நிரந்தரமாக இழக்கும்படியான நடவடிக்கையாக இருக்கும் என்றும் கூறுகின்றார்கள். இந்தியா மீது ஏன் கை வைத்தோம் என்று நினைத்து நினைத்து வாழ்நாள் முழுவதுமே வருந்தக்கூடிய அளவுக்கு பாகிஸ்தான் மிகப்பெரிய இழப்பை இம்முறை சந்திக்க வேண்டும். அதனை குறிவைத்துத்தான் இம்முறை இந்தியாவின் பதில் நடவடிக்கை இருக்கப் போகின்றது என்று கூறுகின்றார்கள் சில இந்திய இராணுவ வல்லுநர்கள். குறித்த ஒரு இலக்கை குறிவைத்து இராணுவ திட்டங்கள் எல்லாம் தீட்டப்பட்டு தருணம் பார்த்து இந்திய இராணுவ படையணிகள் சில தயார் நிலையில் இருந்து கொண்டிருப்பதாகவும் கூட சில ஆய்வாளர்கள் சுட்டி காண்பிக்கின்றார்கள். கடந்த வருடம் தேர்தல் காலத்தில் அமித்ஷா கூறியிருந்த ஒரு விடயம் அந்த நேரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டது. பாகிஸ்தான் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற காஷ்மீரை இந்தியா மீட்டு தன்னுடன் இணைக்கும் என்று அமித்ஷா பகிரங்கமாக அறைகூவல் விடுத்திருந்தார். பாகிஸ்தானின் கட்டுப்பாட்டில் இருக்கும் காஷ்மீரை பிஓகே, அதாவது பாகிஸ்தான் ஆக்கியபைட் காஷ்மீர் என்றுதான் இந்தியா அழைக்கின்றது. பாகிஸ்தான் ஆக்கிரமித்து வைத்துள்ள காஷ்மீர், அந்த பிஓகேயினை விரைவில் இந்தியா மீட்கும் என்பதுதான் அமித்ஷாவின் அறைகூவல். பிஓகே எமக்கு உரித்துடைய பிராந்தியம். இந்தியா அந்த பிராந்தியத்தை நிச்சயம் மீட்கும். அது இந்தியாவுடனேயே தொடர்ந்து இருக்கும். இதுதான் அமித்ஷாவின் அறைகூவல்.
இதே போன்ற ஒரு கூற்றை நரேந்திர மோடி இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளியிட்டிருந்தார். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பில் இருக்கின்ற காஷ்மீர் மக்கள் இந்தியாவுடன் இணைவதில் ஆர்வம் கொண்டுள்ளார்கள் என்று அவர் கூறியிருந்தார். அதேபோன்று இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு காஷ்மீரில் வெள்ள அனர்த்தம் ஏற்பட்ட போதும் பாகிஸ்தானினால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள காஷ்மீர் மக்களுக்கும் விரைவில் இந்தியா உதவிகள் வழங்கும் நிலை உருவாகும் என்று நரேந்திர மோடி தெரிவித்திருந்தார். நரேந்திர மோடி பிரதமராக பதவியேற்று ஆறே மாதங்களில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை இந்தியா மீட்கும் என்று உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் கடந்த வருடம் பிரகடனம் செய்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இதேபோன்று பிஓகேயை இந்தியாவுடன் இணைப்பது பற்றிய பேச்சுக்கள், அறைகூவல்கள், கருத்துருவாக்கங்கள் அண்மை காலமாக இந்திய தலைவர்களாலும் இந்திய ஊடகங்களினாலும் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டேதான் இருக்கின்றன. ஆக பாகிஸ்தானின் கட்டுப்பாட்டில் உள்ள காஷ்மீரை தன்னுடன் இணைப்பதற்கான இலக்கை இந்தியா அண்மை காலமாக தனதாக வைத்திருக்கின்றது என்பது தெளிவாக தெரிகின்றது. பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து காஷ்மீரின் எஞ்சியிருக்கும் பிரதேசத்தை குறிவைத்து இந்தியா நடவடிக்கை மேற்கொள்ளும் என்று இந்திய பிரதமர் மறைமுகமாக கூறிய கருத்தையும் இங்கு நாம் கவனத்தில் எடுத்துத்தானாக வேண்டியிருக்கின்றது. இப்பொழுது இருக்கின்ற கேள்வி இதுதான்: இந்தியாவினால் அது முடியுமா? முடியும் என்பதுதான் பல இந்திய இராணுவ வல்லுநர்களின் கணிப்பாக இருக்கின்றது. பாகிஸ்தானுக்கு எதிரான நடவடிக்கை என்று வருகின்ற போது உண்மையிலேயே இன்றைய சூழலை போன்று இந்தியாவுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை என்றைக்குமே இருந்ததும் இல்லை, இனிமேல் இருக்கப் போவதும் இல்லை. இப்படித்தான் கூறுகின்றார்கள் இந்தியாவின் ஆய்வாளர்கள். போர்வலி சமநிலையில் பாகிஸ்தானை விட பல மடங்கு பலமான நிலையில் இந்தியா இன்று நின்று கொண்டிருக்கின்றது. இராணுவ, ராஜதந்திர மற்றும் பொருளாதார பலம் என்று வருகின்ற போது இன்று இந்தியா பாகிஸ்தானை விட மிக மிக முன்னணியில் இருந்து கொண்டிருக்கின்றது. தீவிரவாதத்திற்கு எதிரான, குறிப்பாக இஸ்லாமிய தீவிரவாதத்திற்கு எதிரான பொதுவான ஒரு மனநிலை பெரும்பாலான உலக மக்கள் மத்தியில் காணப்படுகின்ற நேரம் இது. அமெரிக்க இஸ்ரேலிய பரப்புரைகள் அப்படியான ஒருவித உளவியல் தளத்தை உலக மக்கள் மனங்களில் கனகச்சிதமாக ஏற்படுத்தி வைத்திருக்கின்றன. முன்னைய இந்தியா பாகிஸ்தான் யுத்தங்களின் போது எந்தெந்த நாடுகளெல்லாம் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக நின்றனவோ அந்த நாடுகள் அத்தனையும் இன்று இந்தியாவின் பக்கமாகவே நின்று கொண்டிருக்கின்றன.
சீன விவகாரத்தில் இந்தியாவை வளைத்து போடும் நகர்வுகளில் அமெரிக்கா போன்ற முக்கிய மேற்குலக நாடுகள் இருந்து வருகின்ற காரணத்தினால் இந்த தருணத்தை பயன்படுத்தி இந்தியாவுக்கு சார்பான நிலைப்பாட்டை எடுத்து இந்தியாவை நண்பனாக்கும் முனைப்பில்தான் அநேகமான நாடுகள் இருக்கும் என்று கூறப்படுகின்றது. சீனாவும் இன்றைய புவிசார் அரசியலில் இந்தியாவை நேரடியாக பகைத்துக் கொள்வதை முடியுமானவரை தவிர்ப்பதற்கே முயலும். உலகச் சூழல் என்பது பெரும்பாலும் இந்தியாவுக்கு சாதகமாகவே நிலவி வருகின்றது என்று சுட்டி காண்பிக்கின்ற இந்திய ஆய்வாளர்கள் இன்றைய சாதகமான சூழ்நிலையை பயன்படுத்திக் கொண்டு இந்தியா காத்திரமான ஒரு இராணுவ நடவடிக்கையை பாகிஸ்தானுக்கு எதிராக மேற்கொண்டு பிஓகேயை இந்தியாவுடன் இணைக்கும் திசையை நோக்கியே பயணிக்கும் என்றுதான் கூறுகின்றார்கள். இப்பொழுது இங்கு எழுப்பப்பட வேண்டிய அடுத்த கேள்வி என்னவென்றால், பாகிஸ்தானின் பதில் நடவடிக்கை எப்படிப்பட்டதாக இருக்கும்? பாகிஸ்தானின் இராணுவ பலம் என்ன, பலவீனம் என்ன? இந்தியாவை எதிர்கொள்வதற்காக பாகிஸ்தான் எப்படியான நகர்வுகளை எடுக்கும்? இந்தியாவுடன் சண்டை மூழுகின்ற சந்தர்ப்பங்களிலெல்லாம் இந்தியா மீது அணுகுண்டு தாக்குதலை மேற்கொள்ளுவோம் என்று எச்சரிக்கின்ற பாகிஸ்தான் இம்முறை இந்தியாவின் இராணுவ நடவடிக்கையின் போது என்ன செய்யப் போகின்றது? இந்தியா பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரு இராணுவ நடவடிக்கையை மேற்கொள்ளுகின்ற பட்சத்தில் அதனை எதிர்கொள்வதற்கு பாகிஸ்தான் தன்வசம் வைத்திருக்கின்ற கோட்பாடுகள் என்ன? இந்த விடயங்கள் பற்றி அடுத்த உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் விரிவாக ஆராய்வோம்.
ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம் வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள்.